நான் இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் போய் கோயிலில் அனைத்து ஜாதியினரை அர்ச்சகராக்கு, தமிழை இது சான்ஸ்கிரிட்டை நீக்கு, தமிழை அர்ச்சனை மொழியாக்கு, கோயில் கோயிலாக போராட்டி கிடக்குறோம்.
தமிழ்
நீ வரமாட்டேங்கிற. யார் முதல் மந்திரி இதுக்கு அன்னை தமிழ் அர்ச்சனைன்னு மயிலாப்பூர்ல சொல்லிவிட்டு கபாலீஸ்வரர் கோயிலில் அப்படியே கிடப்புல போட்ட. அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகிற திட்டத்தையும் கையில போட்ட. அதை பேசுறதே இல்லை. இப்போ நான் இன்னும் சொல்ல போனால் மிகையாக தமிழ் தேசியத்தின் தந்தை என்றே சொல்லிவிட்டேன். அது மிக மிக தவறு. நான் தவறுன்னு பிறகு சொல்லிட்டேன். பகிரங்கமாக நான் எழுதியிருக்கேன், அதெல்லாம் தவறாக சொல்லியிருக்கோம்னு. அடுத்தது தாளமுத்துவை புறக்கணிக்கலை, எங்களை பார்த்து கேட்காதீங்க. தமிழ் தேசிய பேரியக்கம் தாளமுத்து பிறந்த ஊர்ல எங்க அமைப்பு இருக்கு, கும்பகோணத்துல. தொடர்ந்து அதிமுக ஆட்சி காலத்துலையும் கேட்டுச்சு, இப்பவும் ஸ்டாலின்கிட்ட கேட்டு வருது. தாளமுத்துக்கு ஒரு சிலை வைக்கணும் கும்பகோணத்துல, அரசாங்க கட்டிடத்துக்கு தாளமுத்து பேர் ஒன்று வைக்கணும். 1957 தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் சீனிவாச ஐயர்னு காங்கிரஸ்காரர் நிற்கிறாரு. ஐயர் அண்ணாதுரை அந்த பக்கம் நிற்கிறாரு. அண்ணாதுரை தோக்கடிக்க ஐயருக்கு போய் ஓட்டு கேட்டாரு ஈவேரா. அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டவன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த போராட்டத்தை எதிர்த்தவர் ஈவேரா. அதனால ஈவேரா மேல வெறுப்பு எனக்கு அப்ப இருந்து ஏற்பட்டுச்சு.
ம்
பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர் நடராஜன், பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் தாளமுத்து.
ம் ம்
அதனால பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர் முன்வரிசையில் சொல்லக்கூடாது என்று திராவிடம் நினைச்சிருக்கலாம். அது கடந்த கால சாதனைகளிலிருந்து வீரம் பெறுவோம், கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் பெறுவோம். நம்ம எங்க இனத்தை சேர்ந்தவங்களே, தமிழ் இனத்தை சேர்ந்தவங்களே தவறு பண்ணியிருந்தாதான் அதுல இருந்து பாடம் பெறு, அதை வச்சு முடிவு பண்ணு, இதுல எது மிகையா இருக்கோ அதை வச்சு முடிவு பண்ணு என்று பேராசான் திருவள்ளுவர் வழிகாட்டியிருக்காரு. அதன்படி நான் பார்த்தபோது ஈவேராவை தொடவே கூடாது. 38ல நடத்தின இந்திய போராட்டம் கூட நான் இந்தி போய் இந்தியை எதிர்த்து தமிழுக்காக நடத்தல, இங்கிலீஷ் வரணும் தான் நடத்தினேன்னு 67 68 சொல்றாரு.
நீங்க முன்னொரு காலத்துல பெரியாரை பற்றி எழுதுனது, பேசினது, அது எல்லாத்தையும் தற்போது தோழர் தியாகு முகநூல் எடுத்து போட்டு தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிட்டு வராரு. ஸோ அதை பத்தியே உங்களுடைய கருத்துகள்.
நாம என்ன சொல்றோம்னாக்க, நாங்க ஈவேராவை போல பிறவி ஞானி இல்லை. நாங்க தமிழன் தமிழச்சி, நாங்க சாதாரண மனிதர்கள் தான். அது வந்து பிறந்து முயன்று தவறி கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். கற்றுக்கொள்வதில் உளவியல்ல ஒரு ப்ராசஸ் சொல்லுவாங்க, ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடு மாதிரி. நாங்கள் வந்து முன்னோர்கள்ட்ட படித்து தெரிஞ்சுக்கிறோம். அது கடந்த கால சாதனைகளிலிருந்து வீரம் பெறுவோம், கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் பெறுவோம். நம்ம எங்கள் இனத்தை சேர்ந்தவங்களே, தமிழ் இனத்தை சேர்ந்தவங்களே தவறு பண்ணியிருந்தாதான் அதுலேருந்து பாடம் பெறு, நல்லதை பண்ணியிருக்கிறத எடுத்து வீரம் பெறு என்ற ப்ராசஸ் தான் நாங்கள் வச்சிருக்கிறது. அதுபோல் இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நிகழ்ச்சி வாழ்க்கையில் அதுக்கு ஒரு திருகல் மருகலாக ஒன்று ஏற்பட்டு போச்சு. ஏன்னா நாங்கள் 65 மொழி போரில் நான் வந்து 11ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கேன் திருக்காட்டுப்பள்ளியில்.
சர் சிவசாமி ஐயர் உயர்நிலைப்பள்ளியில் இந்திய எதிர்ப்பு போராட்ட குழுவினுடைய செயலாளர் நான். என்னுடைய நண்பர் செங்குட்டுவன்கிறவர் போராட்ட குழு தலைவர், நான் செயலாளர். அப்படி செயல்பட்டவன். எங்களை நோக்கி இந்த மார்பை நோக்கி துப்பாக்கியெல்லாம் நீட்டார் எங்கள் ஊர் எஸ்ஐ அப்போ தங்கையன்னு, ஊர்வலம் போகக்கூடாதுன்னு. ஊர்வலம் போனோம். அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டவன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த போராட்டத்தை எதிர்த்தவர் ஈவேரா. அதனால ஈவேரா மேல வெறுப்பு எனக்கு அப்ப இருந்து ஏற்பட்டுச்சு.
ம்.
ஏற்பட்டு அவரை எனக்கு மட்டும் இல்லை, பசங்க எல்லாருக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அப்படி வரும். இப்போ திமுகவும் ஈவேராவும் எலியும் பூனை மாதிரி இருக்கும்.
ம்.
திமுக ஒழிக்கிறதா முதல் வேலை ஈவேராவுக்கு. அப்ப அதுக்காக காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்துட்டாரு. காமராஜ் பச்சை தமிழன் அப்படின்னா அண்ணா தவிர கொச்சை தமிழன் அர்த்தம் அப்படி சொல்லிட்டு தெரிஞ்ச காலம் அப்படின்னு வந்தது. பிறகு வந்து ஒரு அதான் அந்த சகவாச தோஷம்பாங்கல்ல, அது மாதிரி சேர்ந்து செயல்பட்டதில்ல ஈவேரா பற்றிய மறுபரிசீலனை மாதிரி வந்து அவரை பற்றி நான் இன்னும் சொல்ல போனால் மிகையாக தமிழ் தேசியத்தின் தந்தை என்றே சொல்லிவிட்டேன். அது மிக மிக தவறு. நான் தவறுன்னு பிறகு சொல்லிட்டேன். பகிரங்கமாக நான் எழுதியிருக்கேன், அதெல்லாம் தவறாக சொல்லியிருக்கோம்னு. அப்பவும் நான் சொல்றேன், திரும்ப இப்பவும் சொல்கிறேன், முயன்று தவறி கற்றுக்கொள்வது என்ற முறையில் நாங்கள் வர்றோம். அதன் பிறகு நாங்கள் வந்து பின்வாங்கலை. இப்போ 30 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அது அந்த இப்போ நான் 2005லேருந்து கிட்டத்தட்ட அந்த புரிதலுக்கு வர்றேன். 2006ல் ஒரு புத்தகம் போடுறோம். வந்து அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு திராவிடம் தமிழ் தேசியம் என்பது. திராவிடம் இல்லை, தமிழ் தேசியம் தான் அப்படிங்கிற பொருள் தான். அதன் பிறகுதான் இன்னும் கொஞ்சம் அடுத்த புத்தகம் போடுறோம், பெரியாருக்கு பின் பெரியார்னு விமர்சனத்தோட அவருடைய பங்களிப்புகளும் உண்டு. இப்போ பங்களிப்புங்கிறத நான் என்ன சொல்றேன், இப்பொழுதும் நான் மறுக்கவில்லை. பிராமண ஆதிக்கத்தை எதிர்த்து, பிராமண கொடூரங்களை எதிர்த்து ஈவேராவும் அவருடைய கட்சியினரும் கொடுத்த முழக்கங்கள், நடத்திய போராட்டங்கள், மாநாடுகள் தமிழர்கள் மத்தியிலே ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்தது என்பதை இன்றும் நான் மறைக்கவில்லை. அதே சமயம் தமிழுக்கும் தமிழனுக்கு எதிராக அவர் பண்ணியிருக்கிறத பார்த்தீங்கன்னா அது கூடுதலா இருக்கு. அதனால எங்க கொள்ளுப்பாட்டன்னு சொன்ன திருவள்ளுவர் பெருந்தகை சொன்ன ஒரு திருக்குறள் மட்டும் எனக்கு வந்து வழிகாட்டியா இருக்கு. எல்லாருக்கும் இருக்கணும். அந்த அந்த அதிகார தலைப்பு தெரிந்து தெளிதல். இந்த அதனுடைய பொருள் என்ன? குழப்பத்திலிருந்து தெளிதல். தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தெளிவடைகிறது. அவர் எந்த சொன்னார் தெரியல, அது அந்த காலத்திலேயே திருவள்ளுவர்
உலக பொறுமை என்ன சும்மாவா?
அவர் சொன்னார் பாருங்க, தெரிந்து தெளிதல். நீ தெரியாம இருந்திருக்கலாம்ப்பா, தெரிஞ்ச பிறகு தெளிஞ்சிரு, அந்த பழைய தப்புக்கு விசுவாசம் காட்டிட்டு இருக்காத அப்படின்னு சொல்ற அதிகார தலைப்பு அது. அதுல அவர் சொல்றார், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல்.
சிறப்பு என்னன்னு நாடு, சிறப்பின்மை என்ன, தவறு என்ன, அப்படி துரோகம் என்னன்னு பாரு. இதுல எது கூடன்னு பாரு. குணம் கூட இருந்தா அதை அந்த சின்ன விஷயத்தை விட்டு அதை கொஞ்சம் அது பொருட்படுத்தாம நல்லதா போயிடு. குணம் குறைவா இருக்குப்பா, குற்றம் அதிகமா இருக்குன்னா குற்றத்தை எடுத்துக்க, அதை வச்சு முடிவு பண்ணு. இதுல எது மிகையா இருக்கோ அதை வச்சு முடிவு பண்ணு என்று பேராசான் திருவள்ளுவர் வழிகாட்டியிருக்காரு. அதன்படி நான் பார்த்த போது ஈவேராவை தொடவே கூடாது. அவர் செஞ்ச ஒரு நன்மையை கூட இப்ப சொல்றது சொல்லக்கூடாது, தேவையா ஒரு ஆய்வு கட்டுரையில் எழுதலாம், அது வேற விஷயம். இயல்பான அன்றாட விமர்சன வாழ்க்கையில அது வந்து புறக்கணிச்சு, ஈவேராவை புறக்கணிச்சுதான் தமிழ் இனம் தமிழ் மொழி வாழும். தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழெல்லாம் கலப்பட பாப்பான் வருவான், திராவிடன் தான் ஒசல்னு இல்லாத உண்மை இல்லாத ஒன்றை சொல்லி நம்ம இனத்தை நம்ம மொழியை காட்டுமிராண்டி பாஷை அதை படிக்காத இங்கிலீஷை படி என்றெல்லாம் சொல்லி 38ல் நடத்தின இந்திய எதிர்ப்பு போராட்டம் கூட நான் இந்தி போய் இந்தியை எதிர்த்து தமிழுக்காக நடத்தலை, இங்கிலீஷ் வரணும்னு தான் நடத்தினேன்னு 67 68 சொல்றாரு. ஒரு மனைவி கிட்ட இங்கிலீஷில் பேசி, வேலைக்காரிட்ட இங்கிலீஷில் பேசி என்று இவ்வளவு மோசமாக தமிழுக்கு எதிராக செய்த ஒரு நபரை வந்து நம்ம ஆதரிக்க கூடாது. அது அதை செஞ்சார் இதை செஞ்சாருன்னு ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி பேசுறது தப்பு அது. எனவே ஆய்வு கட்டுரையில எழுத அவர் செஞ்சது ஒரு அன்றாட பரப்புரையிலையோ அன்றாட பார்வையிலையோ நமக்கு தீங்கு தான் அதிகமாக செய்திருக்கிறார் ஈவேரா. அந்த கூட்டம் தான் இப்போ இருக்கு. யார் திமுக யாரு நடிக்கிற கூட்டம், அதிமுக யாரு அதுவும் நடிக்கிற கூட்டம் தான். ரெண்டும் வந்து இந்திய ஏகாதிபத்தியத்தை காட்டி கொடுக்குற செட்டா இருக்கு. இந்திய ஏகாதிபத்தியோட கூட்டு சேர்ற கூட்டம். இந்த கூட்டு போகும்போது சேர்ந்த ஆள் யாரு? ஈவேரா. 54லேருந்து 67 வரைக்கும் காங்கிரஸோட கூட்டு சேர்ந்தவர் ஈவேரா. எதுக்காக? அண்ணாதுரையை ஒழிக்கிறதுக்காக, திமுக ஒழிக்கிறதுக்காக. அது மாதிரி செட்டு. இப்ப அவர் காட்டின பாதையைத்தான் கருணாநிதி காங்கிரஸோட கூட்டணி. பிறகு அண்ணாதுரை என்ன சொன்னார்? நாங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, தம்பி வடவர் நம்மவரும் இல்லை அவர்கள் நல்லவரும் இல்லைன்னாரு. அவனோட கூட்டணி யார்? கருணாநிதி. இப்ப அவர் மகன் கூட்டணி, இந்தியா கூட்டணி, இப்படி நடந்துகிட்டு இருக்க ஒரு செட்டு இது. அதனால வந்து நமக்கு வந்து இந்த திருக்குறள் தான் நம்ம பிள்ளைகள்லாம் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிக நாடி மிக்க குணம்னா ஈவேராவை புறக்கணித்து விட வேண்டும். இது நாங்கள் பின்பற்றுறோம். தோழர் தியாகு ஈவேராவை தூக்கி வைத்து கொண்டாடினா கொண்டாடுறோம். நாங்கள் அதை விமர்சனம் பண்ணலை. ஏன் தியாகு நீங்க இது ஈவேராவை கொண்டாடுறீங்க? அது உங்க விருப்பம், உங்க உரிமை. எங்களையா எங்க வேலையில நீங்க குடிக்கிறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். நீங்க வந்து இதுக்கு பிறகாவது ஏற்றுங்க, இல்லைனாலும் உங்களுடைய எங்களுடைய தமிழ் தேசிய எதிர்ப்பு வாழ்க வெல்கன்னு போயிருங்க, நாங்க பார்த்துக்கிறோம் அதெல்லாம். அதனால அது அது அவருடைய விருப்பம், அவருக்கு அது நம்ம அதில் போய் தலையிடலை. நாங்க இதுல மாற மாட்டோம், ஈவேராவை ஏற்றுக்கலாம் மாட்டோம் நாங்கள்.
சிறப்பு.
தமிழன் தமிழச்சியும் ஏற்றக்கூடாது. நாங்கள் என்னென்ன தனியாக சிறுவாட்டு அரசியல் எனக்கு தமிழன் தமிழச்சிக்காக பேசுகிறோம்.
ம்.
இப்போ நாங்கள் தேர்தலில் கூட நிற்கிறதில்ல, ஓட்டு போடுறதில்ல. இந்த மாற்றம்லாம் உரிமையெல்லாம் வந்தால் தான் தேர்தல் நிற்கணுங்கிற மாதிரி ஒரு உறுதி எடுத்துருக்குறோம். அப்படி உள்ள செட்டு நாங்கள். அதனால வந்து இதான் எங்கள் நிலைப்பாடு.
இப்போ இதுல எனக்கு ஒரு துணை கேள்வி என்னன்னா, இப்போ பொதுவா திராவிட சித்தாந்தம் பேசுறவங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்னா, இங்க இருக்கிற சாதிய தீண்டாண்மை, அது மூலியமா வர ஒற்றுமையின்மை, அதன் மூலியமா ஆரிய ஏகாதிபத்தியம் பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலமா இங்க அவங்களுடைய அதிகாரத்தை நிறுவுவது, இதுக்கு எல்லாம் ஒரு பேஸ் துவக்க புள்ளியா இருக்கிறதுங்கிறது இந்த பிராமண சித்தாந்தமும் இந்த ஆரிய வர்ணாசிரம கோட்பாடுகள் தான். நீங்களே உங்க வாயால சொல்றீங்க பெரியார் வந்து பிராமண எதிர்ப்புல தீவிரமா இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் மூலமா இருக்கிற அந்த விஷயத்தையே பெரியார் பேசுறாருங்கிற போது நீங்க ஏன்ப்பா எதிர்க்கிறீங்க? அதனால நம்ம மேல எழுப்புற அவங்களுடைய கேள்வி என்னன்னா, ஆரிய கைகூலி நீ ஏன் சொல்ற பெரியார் எதிர்த்தாருன்னு, நீ ஏன் பெரியாரை எதிர்க்கும் போது அப்படி?
அதான் சரி சரி, அதான் அந்த பெரியார் வந்து அந்த ஆரிய எதிர்ப்புல உறுதியா இல்லை.
ம்
காங்கிரஸ் ஆதரவு என்பது ஆரிய ஆதரவு தானே.
ம்
காங்கிரஸ், பாஜக ஆரிய பிராமண, ஆரிய வைசிய, இந்திய ஏகாதிபத்திய கட்சிகள்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
இன்னைக்கும் அது ஆரிய கட்சி தான்.
ம்
சமஸ்கிருத திணிப்பு, இந்தி திணிப்பு காங்கிரஸ் பின்னாடி இருக்கா?
ம் கர்நாடகால ஜெயிச்சதுக்கு அனுமாரோட போட்டோ ராகுல் காந்தி கட்டி பிடிக்கிற மாதிரி எல்லாம் போஸ்டர் போட்டிருக்காங்க.
அந்த காங்கிரஸ் எப்படி அவர் ஆதரிச்சாரு? ஆமா இருக்குல்ல. அந்த காங்கிரஸை அவர் எப்படி ஆதரிச்சாரு? கழகத்துல உள்ளவங்க, திராவிட கழகத்துல உள்ளவங்க விரும்பினாங்க நீங்க காங்கிரஸ் சேர்ந்து காமராஜர் கருத்தை வலுப்படுத்துங்கன்னு அறிக்கை கொடுத்தவர் அவர் அந்த காலத்துல. அவர் எப்படி ஆதரிச்சாரு? இப்ப திராவிட கட்சிங்கிற மு.க. ஸ்டாலின், கருணாநிதி எல்லாம் காங்கிரஸ் எப்படி கூட்டி சேர்றாங்க? ஆரியத்தோட கூட்டி சேர்றீங்க. நாங்க வந்து ஈவேராவை விட தீவிரமா பிராமணியத்தை எதுக்குறோம். புரியுதா?
ம் ம்
நான் இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். நாங்க போய் கோயில்ல அனைத்து ஜாதியினரை அர்ச்சகராக்கு, தமிழை இது சான்ஸ்கிரிட்டை நீக்கு, தமிழை அர்ச்சனை மொழியாக்கு, கோயில் கோயிலா போராட்டி கிடக்குறோம்.
தமிழ்
நீ வரமாட்டேங்கிற. யார் முதல் மந்திரி இதுக்கு அன்னை தமிழ் அர்ச்சனைன்னு மயிலாப்பூர்ல சொல்லிவிட்டு கபாலீஸ்வரர் கோயில்ல அப்படியே கிடப்புல போட்ட. அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகிற திட்டத்தையும் கையில போட்ட. அதை பேசுறதே இல்லை. இப்ப நாங்கள் இந்த திருச்செந்தூர்ல நடத்த போறோம் போராட்டம், அண்மையில் நடத்த தொடர்ந்து நடத்த போறோம், எல்லாத்தையும் பண்ண போறோம். அது மாதிரி நாங்க ஆரியத்தை நீக்குவதற்கு களத்துல போராடிக்கிட்டு இருக்கோங்க. புரியுதா? ஆரியத்தை நீக்குவதற்கு களத்துல போராடிட்டு இருக்கோம் நாங்க. அவனோட கூட்டு சேராதவங்க ஆரிய கட்சியோட. ஒரு பிராமண வகுப்பில் பிறந்து இந்த ஆரிய எதிர்ப்போடு வந்தா அவர்களை ஏற்றுக்கொள்வோம். இது வேற மாதிரி முரட்டுத்தனமா நடிக்கிறதுக்காக பிராமணன் நான் கட்சியில சேர்த்துக்க மாட்டேங்கிறது. அவன் பிராமணனை எதிர்த்து வந்தா கூட, பிராமணியத்தை எதிர்த்து வந்தா கூட, பிராமண வகுப்பை வந்தா சேர்த்துக்க மாட்டேன்னா நீ இன்னொரு சனாதனத்தை கடைபிடிக்கிற, கர்மவினை கடைபிடிக்கிற. நாங்க அப்படி இல்லை. பிராமணியத்தை எதிர்த்து, சமஸ்கிருத ஆதித்தத்தை எதிர்த்து, ஆரியத்தை எதிர்த்து பிராமண வகுப்பில் பிறந்த ஒருவர் வந்தால் ஏற்றுக்கொள்வோம். நான் சொல்றேன், இப்ப ASK Iyengar இருந்தார் கம்யூனிஸ்ட் கட்சியில, சிபிஐல.
ஐயங்காரன் எனக்கு போடாத. அவர் பெரியார் அம்பேத்கர்லாம் ஆதரிச்சு புத்தகம் எழுதினவர். அவர் பிராமண வகுப்பு, போடாத. பிராமணியத்தை கடுமையாக எதிர்த்தவர். எங்க தஞ்சை மாவட்டத்தில், இப்போ ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் கர்நாடகத்தை சேர்ந்த சீனிவாச ராவுங்கிற ஒரு பிராமணர். அவர் தான் வந்து தமிழர்களுக்குள்ள உள்ள ஜாதி ஆதிக்கம், பிராமண ஜாதி ஆதிக்கம் ரெண்டையும் எதிர்த்தவர் அவர். நாங்கள் அவரை இன்னைக்கு நினைவாளர் கொண்டாடுறோம் ஜனவரி 30, செப்டம்பர் 30ஆம் தேதி. அது மாதிரி நீங்க சும்மா போட்ட நம்ம மிரட்டு, நாங்கள் வந்து பிராமண சாதியிலே பிறந்தா ஏற்றுக்க மாட்டேன் மெம்பரா, அதெல்லாம் நாடகம் படம் காட்டுறது எங்கள்கிட்ட. அப்புறம் அவன்கிட்ட போய் நான் கேட்குறேன், இப்போ எலெக்ஷனில் 1957 தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் சீனிவாச ஐயர்னு காங்கிரஸ்காரர் நிற்கிறாரு. ஐயர் அண்ணாதுரை அந்த பக்கம் நிற்கிறாரு. அண்ணாதுரை தோக்கடிக்க ஐயருக்கு போய் ஓட்டு கேட்டாரு ஈவேரா. ஏன் வெக்கமா இல்லை உங்களுக்கு?
இப்ப கூட பிரசாந்த் கிஷோர் தானே.
பிரசாந்த் கிஷோர் ஐயர் தானே இப்போ. அது இருக்கட்டும் தம்பி. அதே 57ல சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியன் நிற்கிறாரு தென் சென்னை தொகுதியில் திமுக ஆதரவோடு, சுயேட்சையில் திமுக ஆதரவோடு உள்ளவர். அவர் திமுக மெம்பர் கிடையாது, திமுக ஆதரவு கொடுக்குது. சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியன் முக்கியமான ஆள், நீதி கட்சியில் முக்கியமான நபர் அவர். அவரை எதிர்த்து டிடி கிருஷ்ணமாச்சாரி காங்கிரஸ் பிராமணர், அவரை போய் ஆதரிச்சு பிரச்சாரம் ஓட்டு கேட்கிற யார் ஈவேரா? எங்க ஊர் தஞ்சாவூர்ல எஸ்டி சோமசுந்தரம் நிற்கிறாரு. அவரை எதிர்த்து ஆர் வெங்கட்ராமன் காங்கிரஸ்ல 67ல நிற்கிறாரு பார்லிமெண்ட்ல. நீ எஸ்டி சோமசுந்தரம் தோக்கடிக்கணும், ஆர் வெங்கட்ராமன் ஐயரை ஜெயிக்க வைக்கணும். பட்டுக்கோட்டை ஐயரை வந்து இதே இதுல யாப்பா தேடல ஈவேரா பேசினார், கூட்டம் பேசுறாரு ஓட்டு கேட்டு வெங்கட்ராம ஐயருக்கு. நீங்க பேசுறீங்களா எங்கள்கிட்ட? பிராமணனாக பிறந்தாலே மெம்பர் ஆக மாட்டார். ஏ நடிப்பு, எங்க தமிழன் தமிழ் ஏமாத்துறதுக்கு நாங்க உறுதியா இருப்போம். அதுபோல சோசியல் சயின்ஸோட சோசியல் ஜஸ்டிஸோட இருப்போம். பிராமண குலத்துல பிறந்த ஒருவருக்கு பிராமணியத்தை எதிர்க்கிற உரிமை உண்டு, அறிவு உண்டு. பல பேர் வந்திருக்காங்க, பல பேர் அடிக்கிட்டு போகலாம். அந்த மாதிரி பார்க்குறோம். ஃப்ராட் வேலை நாங்கள் செய்யலை. இன்னைக்கு நாங்கள் போய் கோயிலில் நிற்கிறோம். எந்த தீக்கா வந்து நிற்கிது? கடைசியில் ஐயா வந்து அர்ச்சகர் அனைத்து ஆகணும்னாரு. அதுதான் இதயத்துல இதயத்தை தச்ச முள்ளுன்னாரு. நான் எடுத்துட்டேன்னா நாடகம் நடிச்சாரு கருணாநிதி. எந்த அர்ச்சகர் பண்ணி இருக்கான்? எல்லாம் ஐயர் தான் அர்ச்சகர் இருக்கான்.
இதுல ஒரு நான் பாக்குறது என்னன்னா, தமிழில் அர்ச்சனை, அதாவது தமிழ் கேட்டாதான் தமிழ் அர்ச்சனை. அந்த டிஃபால்ட்டா தமிழ் இல்லையா, தமிழ் வந்து கேட்டாதான் பண்ணுவோமா, மத்தபடி டிஃபால்ட் வந்து சமஸ்கிருதமா.
ஆமாமா, ஆமாமா, அதெல்லாம் இருக்கு. அதெல்லாமே ஏமாற்று வேலை. அக்ரகாரத்துக்கு தொண்டு செய்யறது மறைமுகமா. நம்மளை தமிழன் தமிழ்ச்சியை ஏமாத்திட்டு தமிழுக்கு இருக்கிறது போல காட்டிட்டு அக்ரகாரத்துக்கு சபாஷ் வாங்கிக்கிறது மு.க. ஸ்டாலினும் சேகர் பாபுவும்.
1938 இந்தி போராட்டத்துல முதல் முதல்ல உயிர் விட்டவர் அப்படிங்கிறவர் வந்து நடராசன். அவருக்கு சில மாதங்கள் கழிச்சு தாளமுத்து அப்படிங்கிறவர் உயிர் நீத்தார். ஆனா இன்று வரைக்கும் தாளமுத்து நடராசன், தாளமுத்து நடராசன் அந்த வரிசையை மாற்றுறது பின்னாடியும், இப்போ அண்மையில கூட நம்ம மூலக்கொத்தளம் அப்படின்ற இடத்துல அவங்க நினைவேந்தல்ல கூட மு.க. ஸ்டாலின் வீர வணக்கம்லாம் பண்ணாரு. அப்ப கூட தாளமுத்து நடராசன் அந்த வரிசை மாற்றம் இருக்குல்ல, அதன் பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன?
அது சொன்னா ரொம்ப வெக்கமா இருக்கும்.
நீங்க சொன்னபடி அதாவது நடராசன் வந்து சிறையில் உயிர் நீத்தது வந்து ஜனவரி 1939 ஜனவரி 15. தாளமுத்து உயிர் நீத்தது 1939 மார்ச் 11. நடராசன் தாளமுத்துன்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்க்கும்போது நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நான் அதை ஒரு ஜாதி பிரச்சனையை சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர் நடராஜன், பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் தாளமுத்து. அதனால பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர் முன்வரிசையில் சொல்லக்கூடாது என்று திராவிடம் நினைச்சிருக்கலாம்.
அதுதான்
நான் வேற என்ன காரணம் சொல்லணும், அவங்க சொல்லணும். வேற காரணம் நான் தான் சொல்றேன், குற்றம் சாட்டுறேன். அது இல்லைன்னா அவங்க காரணம் சொல்லணும். ஏன்னா கருணாநிதி இப்ப ஸ்டாலின் இவங்க பண்றல, கருணாநிதி வகைராவிலேருந்து இதுதான். நான் வந்து திமுக மாணவனா இருக்கும்போது இருந்தபோது தாளமுத்து நடராஜன் தியாகத்தை சொல்லுவாங்க மீட்டிங்ல, கூட்டத்துல. நான் இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னாக்கா, தாளமுத்து நடராஜன் ஒருத்தர் பேரு,
நானும் அப்படிதான் நினைச்சேன்.
ஒருவர் பேரு நான் நினைச்சேன் தம்பி. அதன் பிறகுதான் அப்புறம் அது வேற ரெண்டு பேருங்கிறது அப்புறம் படிக்கும் போதுதான் தெரியுது நடராஜன் தான் முதல்ல இறந்தாரு. இப்ப நாங்க தமிழ் தேசிய பேர் இயக்கத்துல உச்சரிக்கும் பொழுதோ எழுதும் பொழுதோ நடராசன் தாளமுத்துன்னு தான் எழுதுவோம். தாளமுத்து எழுத மாட்டாங்க, யாரையும் குறைக்கிறது இல்லை. வரிசைப்படி முதல்ல இறந்தவர், ரெண்டாவது இறந்தவர், அந்த வரிசை தான்.
அப்போ உங்களுக்கு தாளமுத்து மேல ஏதாவது வெறுப்பா அப்படின்ற ஒரு விமர்சனம் வரும்ல. இப்போ அவங்க பொதுவான ஒரு விமர்சனம் என்னன்னா, இப்ப நான் ஒருத்தரை வந்து ஒதுக்கணும் வரலாறுல இருந்து நினைச்சேன்னா அவன் பேரையே நான் ஒதுக்கிட்டு போலாமே, அவன் பேரு நான் கொடுத்திருக்கிறேன், ஒவ்வொரு இடத்துலயும் அவரை நினைவூட்டுறேன், வரிசை தான் உங்களுக்கு பிரச்சனையா? இந்த சின்ன வரிசை மாற்றத்தை ஒரு சாதி அரசியல உள் புகுத்தி நீங்க இப்படி விமர்சனம் பண்றீங்களா அப்படின்ற ஒரு எதிர்கேள்வி வரும்ல.
அதான் ரெண்டு கேள்வி கேட்டீங்க. இது வரிசை மாற்றம் என்பது வர்ணாசிரமத்தினால் ஏற்பட்டதால இருக்குது. வர்ணாசிரம ஜாதி இருக்குல்ல, அந்த வரிசையில அவன் சொல்லுவான்ல பிராமணன், திராவிடமா அதுதானே சொல்றீங்க நீங்க. ஏன் நடராசன் என்ன முதல்ல சொல்லலைங்கிறதுக்கு அவங்க காரணம் சொல்லணும் தம்பி. அவங்க நியாயமான காரணம் சொன்னா நம்ம அதை யோசிச்சு பார்ப்போம். அடுத்தது தாளமுத்துவை புறக்கணிக்கல, எங்களை பார்த்து கேட்காதீங்க. தமிழ் தேசிய பேரியக்கம் தாளமுத்து பிறந்த ஊர்ல எங்க அமைப்பு இருக்கு, கும்பகோணத்துல. தொடர்ந்து அதிமுக ஆட்சி காலத்திலையும் கேட்டுச்சு, இப்பவும் ஸ்டாலின்கிட்ட கேட்டு வருது. தாளமுத்துக்கு ஒரு சிலை வைக்கணும் கும்பகோணத்துல, அரசாங்க கட்டடத்துக்கு தாளமுத்து பேர் ஒண்ணு வைக்கணும். எங்களுடைய விடுதலை சுடர் அங்க தீந்தமிழன் இவங்க எல்லாம் வந்து நமக்கு அங்க உள்ள குழந்தை தோழர்கள் தமிழ் தேசிய பேர்கள் தொடர்ந்து வலியுறுத்துது. மறுத்துக்கிட்டு செயல்படுத்தாம இருக்கிறது அவங்க தான், திமுக அதிமுக ஆட்சியாளர்கள் தான். இப்ப திமுக ஆட்சி இருக்கு. இந்த தாளமுத்து கும்பகோணத்துல ஒரு சிலை வைங்க, ஒரு கட்டடத்துக்கு தாளமுத்து நினைவகம்னு வைங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம். நாங்க தாளமுத்து புறக்கணிக்க மாட்டோம், எங்களுக்கு சமம் தான்.
வரிசைப்படி சொல்லணும் தேதி வாரியா அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கமே தவிர இது யாரையும் புறக்கணிக்கல. ரெண்டு பேரும் எங்களுக்கு சம்பந்தம், தமிழ் தேசியத்துக்கு ரெண்டும் சம்பந்தம். கால வரிசைப்படி நடராஜன் தாளமுத்துன்னு நாங்க சொல்றோம், அவ்வளவுதான். தாளமுத்துக்காக போராடி நினைவு சின்னம் கேட்டுட்டு இருக்கிறது தமிழ் தேசிய பேரியக்கம், திமுகவோ அதிமுகவோ அல்ல என்பதை நினைவில் வச்சுக்கோங்க.
சிறப்புங்க. உங்களுடைய கருத்துக்களை நேயர்களுக்கு இவ்வளவு விளக்கமா காலம் வரலாறு சான்றோட சொன்னதுக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி, நன்றி நன்றி, உங்களுக்கு நன்றி. இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.